பிரான்சில் இந்த ஆண்டில் மட்டும் 64 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் புரூனோ ரெதாயோ தெரிவித்துள்ளார். அதற்கமைய தீவிரமயமாக்கல் தடுப்பு கோப்பில் பதிவு செய்யப்பட்ட 64 நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர் என்று உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அல்ஜீரியா உள்ளிட்ட சில நாடுகளுடன் தொடரும் ஒப்பந்த சிக்கல்கள் இருந்தபோதும் உள்துறை அமைச்சர் நாடுகடத்தல் கொள்கையை உறுதியாக ஆதரிக்கிறார். சராசரியாக ஒவ்வொரு 72 மணி நேரத்திற்கும் ஒருவர் இந்த வகை நடவடிக்கையின் மூலம் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகின்றார். அச்சுறுத்தலாக கருதப்படும் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் தீவிரவாத சக்திகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்து வருவதாக உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் நால்வர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதில் பிரான்சில் பயங்கரவாத சதியில் பங்கேற்றதற்காக தண்டனை பெற்ற டேஷ் முன்னாள் போராளி முகமது பாஹெம் என்பவரும் உள்ளடங்குகிறார். இஸ்லாமிய தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் அதிகபட்ச விழிப்புணர்வும் ஒழுங்கும் தேவை என அமைச்சர் புரூனோ ரெதாயோ வலியுறுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கத்திலேயே மேற்கொள்ளப்பட்டதாக உள்துறை அமைச்சு வலியுறுத்துகிறது.